ஒரு மழைக்கால மதியம். சிந்து ஜன்னலருகே நின்று மழையை பார்த்துக் கொண்டு.
திடீரென ஒளியுடன் ஒரு வண்ணமயமான மயில் தோன்றுகிறது. மயில் பேசுகிறது. வா, உன்னை மாயா உலகத்துக்கு கூட்டிச் செல்கிறேன் என்று சொல்கிறது. சிந்துவிற்கு பயம், ஆனால் ஆச்சரியத்துடன் மயில் மீது ஏறுகிறாள். மயில் மயிலின் இறகுகள் பளபளக்கும் வண்ண ஒளியில் பிரகாசிக்கின்றன. மழை நிறைந்த வானம், மேகங்கள். பஞ்சு போல மிதக்கும் மேகங்களுக்குள் மயில் பறந்து சென்றது. வானத்தில் வண்ணத்துப் பூச்சி மேகங்கள், பறக்கும் மீன்கள், சிரிக்கும் சந்திரன் இவையெல்லாம் பார்க்கிறாள். சிந்து விரிவான உலகத்தை ஆச்சரியமாக பார்க்கிறாள். பூமி பளபளக்கும் வண்ண கண்ணாடி போல தெரிகிறது. பறக்கும் கோபுரங்கள், மிட்டாய் மலர்கள், ஊசி நிலம். சிந்து ஒரு புள்ளி நரியைக் காண்கிறாள். அவன் பெயர் சிகு. சிகு என்ற நரி அது பேசும். சிந்து சிந்துவுக்கு உலகை அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் உள்ளே வாழ்வதற்கு மந்திரம் தேவைப்படுகிறதென சிகு சொல்வளுக்குள்தான் தேடும் மந்திரம் இருப்பதை உணர்கிறாள். யாஷ் மாயாஜாலம். மயில் மேகங்களுக்கிடையே பறக்கிறார்கள். சிங்கப்பாறைகளின் நடுவே இருந்த உலகம் மறைந்து காற்றில் கரைகிறது. சிந்து கண் விழுது பார்க்கிறாள் மேசையில். அந்த மாயக்கல் பிரகாசிக்கிறது. சிந்து சிரிக்கிறாள்.